நாளை ஞாயிற்றுக்கிழமை பதினைந்து பனிரெண்டு பௌர்ணமி. அப்போ நாளைக்கு பௌர்ணமி துளசி மாதாவுக்கு திருக்கல்யாணம் பண்ணுறோம். துளசிக்கும் பெருமாளுக்கும் அந் விஷ்ணுவுக்கும். துளசி வந்து நாளை பௌர்ணமி, கார்த்திகை மாத பௌர்ணமியில தான் துளசி அவதரித்தது. அதனால் நம்ம அவதரித்த நாளையும் வச்சு நம் நாங்கள் சேலத்தில் இந்த பழனியாண்டவர் கோயிலில் துளசி கல்யாணம் நாங்கள் பெண்கள் பண்ணுறோம். அது எப்படி இந்த துளசி அவதரித்தால்னா, தர்மத்வசன் என்ற அரசனுக்கும் அவரது மனைவியான மாதவி என்ற மகாராணிக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பிருந்தா என பெயரிட்டு வளர்த்து வந்தனர். பருவ நிலையை அடைந்த பிருந்தா பூர்வ ஜென்ம வினை பயனாக கிருஷ்ணனையே மணக்க வேண்டும் என்று நினைத்து காட்டில் கடுந்தவம் மேற்கொண்டாள். இந்த நேரத்தில் சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்ததாக புராணங்கள் சொல்லும் ஜலந்தரன் என்ற அசுரன் பிருந்தா தவம் செய்த வனத்திற்கு வந்தான். இவனை சங்குசூடனை கண்டதும் மனம் மாறினாள். அவனை காந்தர்வ திருமணம் செய்து கொண்டாள். பதிவிரதையான பிருந்தாவை திருமணம் செய்து கொண்டதால் சங்குசூடனின் பலம் அபரீதமாக மாறியது. அவன் மகிழ்ச்சியுடன் அனைத்து உலகங்களையும் வென்றான். இதை அடுத்து தேவர்கள் அனைவரும் கிருஷ்ணனை சந்தித்து சங்குசூடன் போரிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டினர். அவரும் தேவர்களுக்கான சங்கு சூடனுடன் போரிட்டார். ஆனால் கர்ணனைப் போல கவச குண்டலத்துடன் பிறந்திருந்த சங்கு சூனை கிருஷ்ணரால் வெற்றி கொள்ள முடியவில்லை. என்ன என்று யோசிக்கும் போதுதான் சங்குசூடன் பெற்றிருந்த வரம் கிருஷ்ணரின் நினைவிற்கு வந்தது. சங்குசூடனின் மனைவியின் பதி வரிதத்தன்மை எப்போது கெடுகிறதோ அப்போது அவன் இறந்து விடுவான் என்று பிரம்மனிடம் இருந்து வரம் பெற்றிருந்தான். இந்த விஷயம் அறிந்ததும் கிருஷ்ணனும் சங்குசூடனைப் போல உருமாறி அவனுடைய அரண்மனையை வந்தடைந்தார். தன்னுடைய கணவன் போரில் வெற்றி பெற்று வந்திருப்பதாக எண்ணி பிருந்தா கிருஷ்ணனின் காலில் நீரை ஊற்றி பாத பூஜை செய்தாள். கணவன் அல்லாத மற்றொரு ஆணின் காலை தொட்டதால் பிருந்தாவின் பதிவிரத தன்மை பறிபோனது. இதையடுத்து போர்க்களம் சென்ற கிருஷ்ணர் சங்குசூடனை போரில் கொன்றார். கணவன் இறந்ததை அறிந்த பிருந்தா கிருஷ்ணன் இருக்கும் இடத்திற்கு வந்து, நீ என் கணவனை வஞ்சகமாய் அழித்தாய், உன் மனம் கல்லாய் போனது போல நீயும் கல்லாக போவாய் என்று ஜபித்தாள். அப்போது அங்கு வந்த ராதை பிருந்தாவிடம், கிருஷ்ணனை அடைவதற்காகத்தான் நீ தவம் செய்தாய், பின் உன் அறியாமையால் சங்குசூடனை திருமணம் செய்து கொண்டாய். அந்த தவறை உணராமல் இப்போது கிருஷ்ணனையே ஜபிக்கிறாய். அந்த தவறை உணராமல் நீ எதற்கும் உபயோகமில்லாத செடியாக போவாய் என்று சாபம் கொடுத்தாள். அப்போது கிருஷ்ணர் ராதையை நோக்கி, பதிவிரதையின் சாபம் பலிக்கும், அந்த வகையில் பிருந்தாவின் சாபமும் பலிக்கப் போகிறது. அதேபோல் நீ கொடுத்த சாபமும் பலிக்கும். பிருந்தா சபித்தது போல நான் கண்டகி நதியில் கல்லாகி போவேன். என்னை சாலக்கிராமம் என்றும் அழைப்பார்கள். நீ ஜபித்தது போல பிருந்தா துளசி என்ற செடியாக மாறுவாள். என்னையும் துளசியையும் சேர்த்து யார் பூஜிக்கிறார்களோ அவர்கள் எனது கோகுலத்தை அடைவார்கள் என்று அருள் புரிந்தார். இன்றும் கண்டகி நதியினில் சாலக்கிராம மூர்த்தங்களை பார்க்க முடியும். அதுபோல் விஷ்ணு பூஜையானது துளசி இலை இல்லாமல் பூர்த்தி அடைவதில்லை. அந்த நாளைத்தான் நம்ம விஷ்ணுவுக்கும் துளசிக்கும் நாளை திருமணம் செய்து வைக்கிறோம். இது ஒன்பதாவது வருடம். வீட்டில் அவரவர்கள் வீட்டில் துளசி செடிக்கும் நெல்லி செடிக்கும் திருமணம் செய்து வைத்திருப்போம் வைத்திருக்கிறோம். அதேபோல் இன்று இந்த வருடம் வருடா வருடம் நாங்கள் துளசி செடி இந்த பௌர்ணமி கார்த்திகை மாத பௌர்ணமி என்று துளசிக்கும் விஷ்ணுவுக்கும் திருமணம் செய்து வைக்கிறோம். எல்லா நன்மையும் எல்லோரும் பெறுவோமாக.